எளியவர்களை தேடி போய் பார்த்து அவர்களுக்கு தேவையானதை செய்வேன் என சின்னத்திரை புகழ் நடிகர் KPY Bala பேட்டி. தஞ்சை ஆற்றுப்பாலம் அருகில் புதிதாக ஹாட்ஸ்பாட் எனும் ரெடிமேட் ஷோரூம் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் சின்னத்திரை புகழ் நடிகரும் பிரபல டிவி புகழ் நடிகருமான கலக்கப்போவது யாரு மற்றும் குக்கு வித் கோமாளி உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகளில் கதாபாத்திரங்களில் காமெடியனாக நடித்த KPY Bala வருகை தந்து சிறப்பித்தார். அப்போது அங்கு அவரது ரசிகர்கள் ஏராளமானோர் இருந்தவர்களை பார்த்து கையசைத்து பின்பு ரெடிமேட் ஷோரூம் உள்ளே சென்று அங்கு பார்வையிட்டார். பின்பு தஞ்சை மாநகராட்சியில் பணிபுரியும் 20 தூய்மையாளர்களுக்கு ஷோரூம் சார்பில் புத்தாடை துணிகளை வழங்கினார். பின்பு செய்தியாளர்களிடம் கூறுகையில், பொதுமக்களுக்கு சேவை மனப்பான்மை எந்த அளவிற்கு வர வேண்டும் என்ற கேள்விக்கு, பொதுமக்கள் தான் எனக்கு அறிவுரை கூற வேண்டும், பொதுமக்களுக்கு நான் அறிவுரை கூறக்கூடாது, என்னால் முடிந்தவரை நான் பொதுமக்களுக்கு கடைசி வரை செய்வேன், பொதுமக்களுக்காக நிறைய செய்ய வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது, அதற்கான பட்டியல் இருக்கிறது, மேலும் எளியவர்களை தேடி போய் பார்த்தும் அவர்களுக்கு தேவையானதை செய்வேன், தேடி வருபவர்களுக்கும் செய்கிறோம், இளைஞர்களுக்கு தான் ஊக்கம் அல்ல, இளைஞர் தான் எனக்கு ஊக்கம் என்று கூறினார்.
பொதுமக்களுக்கு சேவை மனப்பான்மை எந்த அளவுக்கு வரணும்னு எதிர்பார்க்குறீங்க?
ஐயா, அதை பற்றி சொல்கிற அளவுக்கு எனக்கு சென்ஸ் இல்லை. பொதுமக்கள் தான் எனக்கு அட்வைஸ் பண்ணணும், நான் பொதுமக்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடாது. ஸோ நம்மளால் முடிஞ்சது, என்னால் முடிஞ்சது நான் கடைசி வரையும் செய்யணும்னு நினைக்கிறேன், செய்வேன் கண்டிப்பாக. இல்லை, கண்டிப்பாண்ணே, நமக்கு நிறைய செய்யணும்னு ஆசை இருக்குது, நிறைய பட்டியல்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் பண்ணணும். ஸோ நிறைய லிஸ்ட்டு போட்டு வச்சுருக்கோம். தேடி போய் பார்க்குறோம், தேடி வரவங்களுக்கு செய்யணும். நம்ம வேலைன்னு கரெக்டான ஆளுக்கு கரெக்டான ஹெல்ப் போய் சேரணும், அவ்வளோதானே.
இளைஞர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு மோட்டிவேஷனை சொல்கிறீங்க?
இல்லைண்ணே, இளைஞர்கள் தானே எனக்கு மோட்டிவேஷன்.
இல்லை, நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள்.